Tamil Puthandu Rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஒரு ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இப்போ ராகு தசை நடக்குது படிக்கிற காலகட்டத்தில், அதாவது பதினாறு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வச்சுப்போம். இந்த விஸ்வாவசு வருடத்தில் தமிழ் ஆண்டு பிறந்த உடனே குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இந்த கிரக பயிற்சிகள் கிரகங்கள் நிலையாக அந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல கேது. இதனுடைய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராகு தசையில் படிக்கிற காலகட்டத்தில் ராகு நட்சத்திரத்தோட எல்லாமே கனெக்ட் ஆகுது. இது படிப்பு ரீதியாக உங்களுக்கு இது வரைக்கும் தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த தடைகள் மாறும். படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி. படிப்பு ரீதியாக நான் நிறைய பேருக்கு சொல்கிறது என்னன்னாக்கா, ராகு தசையாக இருந்தாலும் சரி, ஏன்னா அஷ்டம சனிக்கும் ஏழரை சனிக்கும் மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா தாய் தகப்பனோட அரவணைப்பில் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய கெடுபலன் செய்யக்கூடிய தசை வந்தாலும் சரி அவ்வளோ கெடுக்காது. ஒன்று படிப்பை கெடுத்து இன்னொரு வருஷம் படிக்க வைக்கும், அவ்வளோதான். இடையில ஒரு வருஷம் படிப்பு கெடும். படிப்பு வந்து இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய டிகிரி இருக்கு இல்லையா, அந்த டிகிரி மாற்றி எடுத்துருவீங்க. அங்கே போயிட்டு ஒரு வருஷம் படிச்சுட்டு ரொம்ப குழப்பமாக இருக்குது, சரி எனக்கு பிடிச்ச டிகிரி படிக்கிறேன் அப்படின்ட்டு வேற ஒரு டிகிரி மாற்றி படிப்பீங்க. இதனால் இது மாதிரி ஒரு சில தடை தாமதங்கள், இது மாதிரி தகராறு கொடுக்கும், அவ்வளோதான். அது கூட அவயோக தசையாக இருந்தால். அஷ்டம சனி ஏழரை சனின்னா சொல்லவே தேவையில்லை. இந்த அளவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மனசு இது மாதிரியெல்லாம் பாதிக்கும். அது எதுவுமே இல்லை, அஷ்டம சனியும் கிடையாது, ஏழரை சனியும் கிடையாது உங்களுக்கு. இப்போது ராகு தசை தான். உங்கள் சொந்த ஜாதகத்தில் ராகு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட அந்த அளவுக்கு கெடுக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அப்போ படிப்பு ரீதியாக ஏற்றம், பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு, நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் அப்படி இப்படின்னு கொடுத்துரும். ஏன்னா பத்தாம் இடத்துல தான் குரு. ஏன்னா பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா குரு தான். அது மறைவு ஸ்தானங்களில் இல்லை. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. இது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும்னு வச்சுக்கலாம். இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். புதுசாக வேலை தேடுறவங்க, வெளிநாடு வேலை தேடுறவங்க எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சிகள் ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து வேணால் தசை பண்ணட்டும். இப்போ ராகுவோட நட்சத்திரத்துக்கு எல்லா கிரகங்களும் கனெக்ட் ஆகுது. எல்லா கிரகமும் சொல்லலை, முதல்ல ராகு கனெக்ஷனாக வராரு. ஆறாம் இடத்துல ராகு இருந்தாலும் சொந்த நட்சத்திரத்துல இந்த வருஷத்துல இருப்பார். பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் குரு திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பார். பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சாம் பார்வை குருவோட இது. அந்த குரு பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் அந்த இடத்த பார்க்கிறார். பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னாக்கா ரெண்டாம் இடம், அதாவது குடும்பஸ்தானம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் வரும் அதை பற்றி சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இதனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்குது. குரு அப்படிங்கிறது அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். ராசிக்கு பத்தாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த குரு பகவான் இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வேலை வாய்ப்பு உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். புதுசாக ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறீங்களா, அந்த வேலையில் நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். சம்பள உயர்வு, அதில் அதை ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது, அதாவது தங்கம், வெள்ளி, இது மாதிரி எதை வேணாலும் உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலையும் ஏற்றம் இருக்குது. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க குரு தசையில். ஏன்னா குரு அப்படிங்கிறது அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். இப்போ குரு தசை நடக்குதுங்க, எனக்கு திருமணமே கூடி வரல அப்படின்னா ஒரு சில பேருக்கு லக்ன ரீதியாக மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லை ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் திருமணம் நடக்காது, கொஞ்சம் தள்ளி போகும்னு வச்சுங்களேன். எல்லாருக்குமே அப்படி சொல்ல முடியாது. நல்ல தசையாக இருந்தால் மட்டும்தான், ரொம்ப யோக தசையாக இருந்தால் மட்டும்தான் அந்த டைமில் திருமணத்தை கொடுக்கும். இல்லைன்னா திருமணத்தை தள்ளி விட்டுரும், அதாவது தடையை கொடுக்கும். நல்ல வரன் அமையாது. சொந்தத்திலேயே வந்து வரன் இருந்தால் கூட அதை கட்டுறதுக்கு மனசு வராது. இல்லை சண்டை சச்சரவுகள் இது மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். அது மாதிரியான சூழ்நிலைகளில் இப்போ குரு தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த ரெண்டாம் இடத்துல ராகுவோட நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திராதிபதி, அதாவது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான், இல்லைன்னு சொல்லலை. அந்த தசை இப்போ இல்லை, அந்த புத்தி நடந்தால் சிறப்பு. அந்த புத்தி யாருக்கெல்லாம் நடக்குதோ, இப்போ சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சிறப்பு. அது எப்படின்னாக்கா நான் இருபத்தி நாலு வருஷம் சொல்லியிருக்கிறேன். இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் குரு தசைன்னு சொல்லியிருக்கிறேன். இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி நாலு நடக்குது இல்லையா, அவங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கும். என்னோட கணக்குப்படி முன்ன பின்ன வரலாம், முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுக்குள்ள சுக்கிர புத்தி வரலாம். அந்த புத்தி நடக்கிறவங்களுக்கு அந்த வயது காலகட்டத்தில் இப்போ ரொம்ப நாளாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் கூடும். இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு திருமணம் கூடும். இது மாதிரி திருமணம் ரீதியாக ஏற்றம். நான் வந்து ரெண்டாம் இடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா தனவாக்கு குடும்பஸ்தானம் அந்த இடத்துல குருடைய பார்வை இருக்கிறதும், அந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், அவர் வந்து ராகு, அந்த ராகு ஆறாம் இடத்துல சொந்த நட்சத்திரத்தில் இந்த வருஷத்துல இருக்கிறதும், அதே குரு பகவான் திருவாதிரையில் திருவாதிரை அதாவது ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகு கனெக்ஷன் ஆகுது. இப்போ வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கனெக்ஷன் ஆகுது. ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம் அப்படின்னா அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும், திருமணத்தை அமைச்சு கொடுக்கும். திருமணம் யாராருக்கெல்லாம் கூடி வரலையோ ரொம்ப தடையாக இருக்கோ குரு தசையில் அவங்களுக்கு திருமணம் கூடி வந்துடும். இந்த ஆண்டு ஒரு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அருமையான டைம் உங்களுக்கு திருமண ரீதியாக. திருமணத்தில் யாராருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது, அந்த பிரச்சனைகள் தீரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருக்கிறது, அவங்களே வந்து சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, திருந்தி வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒய்ஃபு பிரிஞ்சிட்டாங்க, சேர்ந்து வருவாங்களா, என் கூட சேர்ந்து வாழ்வாங்களா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ மனசு மாறும். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் பெருசாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது திருமண வாழ்க்கை ரீதியாக. அதனால் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான டைம். திருமண ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக எல்லாமே சிறப்பு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு கடன் அமைப்பு கொடுத்துருக்கும் குரு தசை. இந்த கடன் இருக்காது, கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தது போன வருடம், இப்போ ஏழாம் இடத்துல இருக்கு. இப்போ கடன் அமைப்பை கொடுத்துருந்தா அந்த கடன் அமைப்பு இருக்காது. கூட்டு தொழில் நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் அப்படின்னாக்கா பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும் இந்த டைமில். ஏன்னா சனி அமர்ந்த பாவம் அது மாதிரி நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் வழியில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருக்குமே தவிர பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. மற்றபடி கன்னியாராசிக்கு தொழில் ரீதியாக கடன் அமைப்பு யாருக்காவது இருந்துச்சுன்னா அந்த கடன் இருக்காது. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை, பெரும்பாலும் அஞ்சு குடைவன் தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. முதல் ஒன்பது வருடங்கள் ஒரு பலன், பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் ஒரு பலன். நல்ல ஒரு நல்ல ஆதிபத்தியத்தில் இருந்தது, பலம் வாய்ந்த சனி தசையாக இருந்தால் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பத்தொன்பது வருஷமும் நல்லது பண்றது இருக்கு சனி பகவான். ஏன் ஒன்பதாவும் பத்தாவும் பிரிச்சு சொல்றேன் அப்படின்னா, இந்த லக்கணத்துக்கு நன்மை செய்யக்கூடிய லக்கணங்களா வந்துட்டீங்கன்னாக்கா அவர்களுக்கு இப்ப சனி நல்லது செய்யும். சனி தசை சனி புத்தி சிறப்பு, யோகாதிபதி எடுத்த ஸ்டார்டிங்ல உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர புத்தி, ஏன்னா இது ரெண்டாம் அதிபதி பாகிஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிர புத்தி வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு. இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக வந்தால், இந்த லக்னம் மட்டும் இல்லை, புதனுடைய நட்பு கிரகங்கள் சனியோடைய லக்னமாக வந்தால் கூட உங்களுக்கு சிறப்பு. அதாவது சனி தசை முதல் ஒன்பது வருஷம் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒன்பது வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஏற்றமான காலமாக இருக்கும். இந்த ஒன்பது வருடத்தில் இருக்கிறீங்க சனி தசையில், நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி இருக்கா, நோய் நொடி பிரச்சனை தீரும். எதுவாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான கவலைகள் இருக்கோ ஐம்பத்தி ஒம்பது வயசுக்குள்ள சிறப்புன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு ரீதியாக ஏற்றம், பொருளாதார ரீதியாக ஏற்றம். அதே மாதிரி புத பகவானுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய லக்னமாக வந்தீங்கன்னாக்கா, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சனி பகவான் நன்மை செய்யாது, அந்த மாதிரி லக்னங்களாக வந்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு நட்பு வீடு, சனி பகவானுக்கு பகை வீடு, ரெண்டுத்திலும் எடுத்துக்கணும். சனி பகவானுக்கு பகை வீடாக இருந்தால் புத பகவானுக்கும் பகை வீடாக தான் இருக்கும். அது மாதிரியான லக்னங்களாக வந்தீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த சனி பகவான் இந்த சனி தசையில் பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, கெடுபலன்களை கொடுக்கும் அப்படின்னா கோச்சார ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ கோச்சார ரீதியாக நல்லா இருக்கு. ஏழாம் இடத்துல சனி உங்களுக்கு கெடுக்காது, பத்தாம் இடத்துல குரு கெடுக்காது, நல்ல ஒரு இடத்துல இருக்கு இந்த குரு பகவான் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில். அதே மாதிரி ராகு ஆறாம் இடத்துல அருமையான இடம். ஆறுனாவே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள் எதுவுமே இருக்காது, சிறப்புன்னு சொல்லலாம். கடன் இருக்காது, அதையும் சிறப்புன்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும். கேது பன்னெண்டாம் இடத்துல, அதுவும் நல்லது. எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம். ராசிக்கு தசை நல்லா இருந்து இந்த சனி தசை லக்னத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சரியில்லைன்ற பட்சத்துல கூட உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாவசு வருஷத்துல நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய வருடம். வெளிநாடு வேலை வாய்ப்பு, நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்பு. வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்றீங்களா, கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறீங்க, வேலை மாற்றணும், இல்லை நான் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, சிறப்பு. எல்லாமே பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. இப்போ சனி தசையில் ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டு கடன் பிரச்சனையில் இருப்பீங்க, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் இருந்தாலும் தீரும், வழக்கு இருந்தாலும் தீரும். உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஆண்டு இந்த காலகட்டத்தில். அறுபது வயசுல இருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசைக்கு என்னென்னலாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கோ அத்தனை நல்ல பலன்களும் உண்டு. இது ராசியாதிபதி தசை, பெருசாக கெடுக்காது. வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இல்லை அவயோகராக வந்தால் கூட, உங்களுக்கு அவயோக தசைகள் நடந்தால் கூட, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரெண்டாம் இடத்தோட பார்வை படுறதுனால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். குடும்ப மேன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. வீடு கட்டுறது, வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, மனை வாங்குறது, இது எல்லாமே நடக்கும். பழைய சொத்து பழைய சொத்து ரொம்ப நாளாக விற்கப்படாத சொத்து இந்த காலகட்டங்களில் விற்கும். ஒரு பழைய நிலத்தை விற்றுட்டு புது இடம் வாங்குறது, இது எல்லாமே கிடைக்கும். எழுபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. ஒரு சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம். சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனை, சொத்து இல்லாதவங்களுக்கு ஒரு அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டிருந்துன்னு வச்சுக்கலாம், பசங்க வழியில் பாதிப்புகள் கொடுக்கும், அவ்வளோதான். இல்லை பூர்வ புண்ணிய சாணம் அப்படின்னாக்கா அதை போய் பார்க்க முடியாமல் இருக்கும். ஒரு கடவுள் அனுகிரகத்தை பார்க்க முடியாமல் இருக்கும். அதாவது கோயில் குளம் போக முடியாத இருக்கும். கோயில் குளம் போயிட்டு வந்தால் சண்டை வரும். இது மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதில் எல்லாமே வந்து அது எல்லாமே இப்போ சால்வ் ஆகும். ஏன் புதன் தசையில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னாக்கா, இந்த சனி தசை நடக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய அப்பா அம்மா, அதுக்கு முன்னாடி தாத்தா யாராவது இருந்திருக்கலாம், அவங்களுடைய சொத்தை வந்து சரியாக யாருக்குமே பங்கிட்டு கொடுக்காம போயிருப்பாங்க. அதாவது சொத்து இருக்கக்கூடியவர்கள், அது மாதிரி இருக்கக்கூடிய சொத்து பல வருடங்களாக சனி தசையில் எதையுமே பண்ண முடியாது. நீங்கள் சனி தசையில் பண்ணாமல் விட்டதை இப்போ புதன் தசையில் அது பண்ணும். புதன் தசையில் அந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். சொத்து இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனை, சொத்து இல்லையா பசங்க வழியில் ப்ராப்ளத்தை கொடுக்கும். இது அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா வாரிசுகள் வழியில் ஏதாவது ஏழரை சனி அஷ்டம சனி நடந்ததுன்னா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அந்த ப்ராப்ளமெல்லாம் இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்குள் வரும். எழுபத்தி ஏழு வயசுலேருந்து எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நிறைய மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கேது அப்படிங்கிற கிரகம் உங்கள் ராசி ஜென்ம ராசியிலிருந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கு. கேது நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருக்கும், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுத்துருக்கும், நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். அந்த கேது தசையில் உங்களுக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் இருந்ததோ அத்தனை ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். நல்ல ஒரு மன நிம்மதியான தூக்கம். இப்போ நோய் நொடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. எண்பத்தி மூணு வயசுக்கு மேலே சுக்கரதசை இருபது வருடங்கள். இந்த சுக்கரதசை பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இது பெரும்பாலும் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். இந்த விசுவாசு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை கிடைக்கும், ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வண்டி வாகன சேர்க்கை, வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கிறது அத்தனையும் இந்த சுக்கரதசையில் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதி, பாகிஸ்தானாதிபதி. நீங்கள் என்னென்னலாம் இளம் வயசு காலகட்டத்தில் அனுபவிக்காமல் விட்டீங்களோ, அதாவது சந்தோஷங்களை அனுபவிக்காமல் விட்டீங்களோ, நிறைய வந்து தசாபுத்தி ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டு ஒரு சில இடத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு சில இடத்துல நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு வந்தீங்களோ அந்த கஷ்டங்கள்லாம் வந்து பசங்க அனுபவிக்க மாட்டாங்க. எங்கெங்கெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அந்த சந்தோஷங்களை இந்த சுக்கரதசை கொடுக்கும். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வாரிசுகளுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சுக்கரதசைங்கிறது. இப்போ வந்து வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, குடும்ப வளர்ச்சிகளை அதிகமாக கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக விசுவாவசு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.